உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற மே மாதம் 19ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சியைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ராகு பகவான் உலகத்தினுடைய போககாரகன் என்று அழைக்கப்படுகிறார். உலகத்தில் போககாரகன் என்றால் ராகு பகவான். கேதுவை நாம் மோட்சகாரகன் என்று அழைக்கிறோம், ராகுவை போககாரகன் என்று அழைக்கிறோம். ராகு என்ன தருவார் அப்படின்னா தொழில் முன்னேற்றங்களை தருவார். ராகு தான் வந்து அசுர தயாநிதினு பேர். ஒருத்தனை ஒரே தூக்கா தூக்கி மேலே வைக்கிற ஆள் யாருன்னா ராகு தான். ராகு தான் அந்த மாதிரியான பெரிய லெவல் ஜம்பிங்லாம் தருவார். உலகத்தில் எது எதெல்லாம் சிற்றின்பங்களோ அதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா ராகு. ராகு பகவான் எங்கிருந்து வரார்? இப்போ மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வரார். ஆனால் ராகு தான் வந்து வெளிநாட்டு கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். வெளிநாட்டு வேலைகள், சார் நான் வந்து ஃபாரின் போகணும், இங்கே மாதிரி இதுக்கு போகணும், குளிர் பிரதேசங்களுக்கு போகணும், என்ன நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி அந்த ஆசையை நிறைவேற்றுவது என்ன அப்படின்னா அதை ராகு பகவான் தான். பல பேருடைய டைவர்ஸுக்கு காரணமாக இருப்பதும் இந்த ராகு பகவான் தான். ராகு வந்தால் டைவர்ஸ் பின்னாடியே வருதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ அந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சியை நாம் உற்று நோக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு பகவான் செல்வங்களை அள்ளித்தரப்போகிறார்? ராகுவை போல கொடுப்பானும் இல்லை, கேதுவை போல கெடுப்பானும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகு கொடுத்த ஆரம்பிச்சா அள்ளி கொடுப்பார். அந்த மாதிரி ராகு பகவான் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறார் என்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேது பகவான் இந்த சிம்மத்துக்கு வரும் பொழுது, சிம்மம் என்பது சூரியனுடைய வீடு. சூரிய சந்திரர்களுக்கு ராகு கேதுக்கள் எப்பவுமே வந்து எதிரிகள்னு சொல்லுவாங்க. அப்போ கேது இந்த தடவை சிம்மத்தில் உட்கார்ந்துருக்கிறது அவ்வளோ கம்ஃபர்டபுளான ஜோன் கிடையாது. அப்போ இந்த கேது பகவான் இந்த உலக சஞ்சாரங்களிலே என்ன விதமான பிரச்சனைகளை தருவார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ இது எல்லாத்தையும் ராசி ரீதியாக கேது தசை தான் நமக்கு நல்லா தெரியும். கேது தசைனா ஒருத்தர் லைஃப்பில் படாத பாடுபடுவாங்க கேது திசையில். ராகு திசையில் தான் ஒருத்தர் வந்து ஃபாரின் போகிறது, டைவர்ஸ் ஆகிற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஸோ இந்த ராகு கேதுக்களுடைய டிரான்சிஷன் படி ஒவ்வொரு ராசிக்கும் உடைய பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அவ்வகையிலே மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் 2லே ராகு, 8லே கேது. நிறைய பேர் சொல்லுவாங்க மகர ராசிக்காரங்களுக்கு கால சர்ப்ப தோஷம் வந்துடுச்சு. சர்ப்பதோஷம்னா 2ல பாம்பு, 8ல பாம்பு இருந்தால் சர்ப்பதோஷம் எல்லாம் சொல்லுவாங்க. இல்லை சும்மா இதெல்லாம் வந்து நம்பாதீங்க. காரணம் என்னவென்றால் 2லே ராகு 8லே கேது வந்தால் பெரும் பணத்தை கொண்டு வந்து தருவார். இந்த ராகு பகவான் என்ன செய்வார்? பெரும் பணத்தை தருகிறார். இந்த ரெண்டாம் இடத்து ராகு பெரும் பணம் என்பது எப்படி வருது அப்படின்னா இந்த ராகு பகவானுடைய கடாட்சத்தால் வருகிறது. நான் பாட்டுக்கு சும்மா சுத்திட்டேன், காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய ராகு பகவான் பணத்துக்காக பணத்தில் ஒரு பெரிய தன்னிறைவை அடைய வைக்கிறார். பொருளாதாரத்தில் தன்னிறைவு. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உலகத்திலேயே யாருக்கெல்லாம் பொருளாதார தன்னிறைவு இருக்கிறதோ அவர்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா அந்த பொருளாதார தன்னிறைவு. ப்ராஜெக்ட் எம்ங்கிறது அவ்வளோ முக்கியம் சார். இன்றைக்கி மணிங்கிறது அவ்வளோ முக்கியம். உடம்பு சரினா கூட டாக்டர்கிட்ட போனீங்கன்னா கூட அந்த ஆப்ரேஷன் பண்ணு, இந்த ஆப்ரேஷன் பண்ணு, ஆஞ்சியா பண்ணும், ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் பண்ணுறதுக்கு கூட பணம் வேணும். பணம் இல்லாமல் இன்றைக்கி வாழ்க்கையில் எதுவுமே செய்ய முடியாது. அப்போ அந்த பணம்ங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ரெண்டாம் வீட்டு ராகு உங்களுக்கு பணத்தைக்கான யோகங்களை தருகிறார். ஸோ ரெண்டாம் இடம் என்பது படிப்பு, யோகம், IAS, IPS. சமீபத்தில் கூட ஒரு காணொலி பார்த்தேன், ஒரு காமெடி. என்ன அந்த ஒரு இன்ஸ்டாவில் ஒன்று பார்த்தேன், என்ன டென்ஷனா, கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு, அதெல்லாம் படிக்கிற பையன் கவலைப்படணும், உனக்கு என்ன, யாரோ ஒருத்தர் தப்பாக விளம்பரப்படுத்தி போட்டிருந்தார். நிறைய பேர் என்ன ஆகுதுன்னா, நமக்கு படிப்பு வராது, நமக்கு இவ்வளோதான் கெப்பாசிட்டி, நம்ம அவ்வளோதான் நம்மளால் முடியும் என்று நினைத்துக் கொள்கிறீர்கள். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் வரும் பொழுது அழகாக ஒரு கவிதை சொல்லுவாங்க, எதையெல்லாம் தாங்க முடியாது என்று நாம் மறுக்கிறோமோ அதையெல்லாம் தான் இப்பொழுது நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்னு. இதெல்லாம் ஒரு காலத்தில் என்னால் தாங்கவே முடியாது என்று சொன்னவைகள் தான் என்று சொல்வார்கள். ஒரு காலத்தில் எதெல்லாம் தாங்க முடியாதுன்னு சொன்னோமோ அதெல்லாம் தான் நம்ம டெய்லியில் டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். அந்த மாதிரி உங்களுக்கு இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்ன தருகிறார், எதெல்லாம் படிக்க முடியாதுன்னு நீங்கள் நினைச்சிங்களோ அதை தான் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எதெல்லாம் பண்ண முடியாதுன்னு நினைச்சிங்களோ அதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த இவர் சொல்கிறார் பாருங்க, நம்மளுடைய ஜிம்மில் பெரிய ஆள் ஒருத்தர் இருக்காரு, நல்ல பெரிய உடம்பு பாடி பில்டர் அர்னால்டு. அர்னால்டு சொல்லுவார், என்னுடைய பாடி பில்டிங்லேயே நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, எப்பொழுதெல்லாம் வந்து எனக்கு தசைகள் வலிக்கிறதோ அதுக்கப்புறம் நான் பண்ணுறது தான் ஒர்க் அவுட்டு, அது வரைக்கும் பண்ணுறதுனா ஒர்க் அவுட் கிடையாது பாரு. அது எத்தனை சத்திய வார்த்தைகள் இங்கே பாருங்க. உடம்பு வலிக்கிறதுக்கு அப்புறம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் ஹார்ட் ஒர்க்கு. ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய ராகு பணத்தை ஈட்டுவதற்காக வழிகளை சொல்லுகிறார். உலகத்தில் எதை நம்பி வேஸ்ட்டு, ஒன்னே ஒன்றை நம்புங்க, உங்க திறமையை நம்புங்க, உழைப்பை நம்புங்க, அது மட்டும்தான் உண்மை. எட்டாம் வீட்டில் வரக்கூடிய கேது அசையா சொத்துக்களை உண்டாக்குகிறார். ரெண்டாம் வீட்டு ராகு பெரும்பணத்தை தருகிறார். இந்த பெரும்பணம் எங்கிருந்து கிடைக்குது? ரெண்டாம் வீட்டு ராகுவால் கிடைக்கிறது. ரெண்டாம் வீட்டு ராகு உங்களுக்கு என்ன தருகிறார்? புத்தி கூர்மையையும் பேச்சு ஆற்றலையும் தருகிறார். சபை மரியாதை, எங்கே போனாலும் ஒரு சபை மரியாதை. என் பையன் வரட்டும், நான் பதில் சொல்கிறேன், இப்படி ஆகட்டும் அப்படி ஆகட்டும், இதெல்லாம் யார் தரா? ரெண்டாம் வீட்டு ராகு தருகிறார். இரண்டு என்பது அத்தனை முக்கியமான இடம். இந்த இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு வேற என்ன நற்பலன்கள் எல்லாம் தருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப உறவில் ராகு வருவது. இது ஒரு சங்கடம். ரெண்டுல ராகுங்கிறது வீட்டுக்குள்ள பாம்பு போன மாதிரி. ஸோ கணவன் மனைவி உறவுக்குள்ள ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கணவன் மனைவி வந்து ரெண்டு பேரும் எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கணும். நிறைய பேர் பிரச்சனைகளுக்கான தீர்வை வெளியே தேடுறீங்க. என் மனைவியை நீங்கள் அடிச்சிட்டீங்க, நீங்கள் சொல்கிறீங்க, என் மனைவியை நான் அடிச்சிட்டேன் அப்படின்னு போய்ட்டு உங்கள் பெரியப்பாட்ட கேட்குறீங்க. உங்கள் பெரியப்பா ஒரு கவுண்டர் மெஷர் கொடுப்பார். என்ன சொல்லுவார்? எப்படிடா அவ உன்னை அடிக்கலாம், அடுத்த தடவை அடிக்காத, தூக்கி போட்டு மிதி என்று சொல்லுவார். உங்கள் சித்தப்பா ஒரு கவுண்டர் மெஷர் சொல்லுவார், அப்படியே அடிச்சா அடிக்கிற வரைக்கும் நீ வேடிக்கையை பார்த்துட்டு இருந்த, ஏதோ ஒன்று சொல்லுவார். அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவுக்கு ஒன்று சொல்லுவார். உங்கள் அம்மாலாம் நான் எந்திரிச்சு வந்தேன்னா கம்முன்னு உட்காந்துருவா, எப்படிடா ஒய்ஃபை ஹேண்டில் பண்ணுறேன். இது எதையுமே நீங்கள் கேட்காதீங்க. ரெண்டாம் வீட்டில் ராகு வருவங்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ் சொல்கிறேன், இது எதையுமே நீங்கள் கேட்காதீங்க. இதெல்லாம் அவங்கவுங்க ஒய்ஃபுக்கு அவங்கவுங்க பண்ண டெக்னிக்ஸு. பெரியம்மா பெரியப்பாட்ட அடி வாங்கினாருன்னா அந்த ஜென்ரேஷன் வேறு. உங்கள் ஒய்ஃப்ட்ட போய் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க. உங்கள் ஒய்ஃப் எதை செஞ்சால் சமாதானம் ஆவாங்களோ அதை செய்யுங்க, இல்லைன்னா டைவர்ஸ் ஆகி போயிடும். ரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் வரும்போது சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுனதை உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட எப்படி சொல்ல முடியாதோ அந்த மாதிரி தான் யார்கிட்ட என்ன பேசணும், உங்களுக்கும் இவருக்கும் என்ன பந்தங்கிறது உங்களுக்கு தெரியும், இவர்கிட்ட என்ன பேசினா இவர் சமாதானம் ஆவாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை பண்ணிட்டு போக வேண்டியதானே. இதுக்கு எதுக்கு இன்னொரு ஆளோட அட்வைஸு? பாருங்க, ஃபேமிலி விஷயங்களுக்கு இன்னொருத்தன் அட்வைஸை கேட்குறவே முட்டாள். உங்கள் ஒய்ஃபை ஹேண்டில் பண்ண உங்களுக்கு தெரியணும். உங்கள் ஒய்ஃபும் உங்க கூட சண்டை போட்டாங்கன்னா அவங்களுக்கு சமாதானம் அவங்களுக்கு தெரியணும். இதுக்கு மூன்றாவது ஆளை கூட்டு வந்து அவனுடைய அனுபவத்தை, சார் சுயசரியாதை படுக்கிறது கூட வேஸ்ட்டு. சுயசரிதை, வீர அலெக்சாண்டர் இப்படி இருந்தார் அப்படி இருந்தார், அவர் கொஸ்டின் பேப்பர் வேறு சார். அவரோட கொஸ்டின் பேப்பர் என்ன? அவருக்கு வந்து லைஃப்பில் நல்ல ஃபாதர் கிடைச்சார், வேறு மாதிரி அம்மா இறந்துட்டாங்க, அந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒரு அவர் லைஃப்பில் ட்ராஜடிஸ், அதெல்லாம் ஜெயிச்சு வந்து அவரோட கதை இல்லையா? என் லைஃப்பில் எனக்கு நான் படிக்கிறதுக்கு வசதி இல்லை, சின்ன வயசில் நான் கஷ்டப்பட்டு வந்தேன், என் லைஃப்பில் எனக்கு இருக்கிற கொஸ்டின் பேப்பர் வேறு, நான் எப்படிங்க அவரை காப்பி பண்ண முடியும்? இந்த உண்மையை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. கடவுள் எல்லாரையும் ஒரே ஹாலில் தான் உட்கார வச்சிருக்காரு. ஆனால் என்னால் தம்பியோட இவனுடைய வாழ்க்கையை கூட காப்பி அடிக்க முடியாது. ஏன் காப்பி அடிக்க முடியாது? அவன் கொஸ்டின் பேப்பர் வேறு, அவனோட அப்பா வேறு, அம்மா வேறு, அவன் குடும்பம் வேறு, வளர்ப்பு வேறு, எல்லாம் வேறு. என்னுடைய யாரும் யாரையும் காப்பி பண்ண முடியாது. அப்போது நம்ம இன்னாரை பார்த்து வியக்கிறோம். ரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது இன்னார் மாதிரி அண்ணா அவங்க குடும்பம் மாதிரி நடக்காது. இன்னொருத்தர் குடும்பத்தில் அவங்க அப்படி இருக்காங்கன்னா அவங்களோட செட்டப் வேறு, நம்மளோட செட்டப் வேறு. இதுக்குள்ளே என்ன சந்தோஷம்னு தேடுங்க. இப்போ ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன கிளாரிட்டி உங்களுக்கு கொடுக்க வர்றார்? குடும்ப உறவை பிரித்து, எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான். சில பேர் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க, சில பேர் அடிச்சு அடிச்சு சொல்லிக் கொடுப்பாங்க. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு அடிச்சு அடிச்சு சொல்லித்தரார். என்ன சொல்லித்தராருன்னா பிரித்து அப்புறம் சேர்த்துறாரு. அதனால் நீங்கள் வந்து பெரும்பணத்தை சம்பாதிப்பீங்க, இருந்தாலும் குடும்ப உறவுகளில் விட்டு கொடுத்து போங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.